உங்க வீட்ல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
வேலைக்காரி இருக்கிறார்கள்.
அதான் நான் கேட்டேன்.
எங்க ஒரு பக்கம் வச்சிருக்கிறதுனா வேற.
ஓ, உங்க வீட்ல வேலைக்காரி இருக்கிறார்களா?
இருக்கிறார்கள்.
மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா பன்னெண்டாயிரம்.
என்னது?
ஒரு மாசம் ஆனா பன்னெண்டாயிரம்.
மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாதம் பன்னெண்டாயிரம்.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் தரீங்க?
பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இருநூத்தி தொண்ணூத்தொன்பது. நீ டீ கடை பாக்கி வச்சதெல்லாம் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காத. நூத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி சொச்சம் அந்த இது பணம் கொடுக்குறேன்.
நான் கேக்குறேன், ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா தரீங்க. கல்யாணம் பண்ணி, அதாவது ஒரு ஆஃப்டர் வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கே ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா தரீங்களே, கல்யாணம் பண்ணி வந்தவனே வீட்டுக்காரியா, சமையல்காரியா, ஆத்துக்காரியா, புள்ள பெத்து போற மிஷினா, இத்தனை வேலை செய்யறமே, மாசம் இவ்வளவு கூட எந்த பெண்களாவது நாங்க கேட்டிருக்கோமா சார்? நீலாம்பூர் பெண்களை சப்போர்ட் பண்ணுங்கக்கா, கேட்டிருக்கோமா புருஷனை பார்த்து?
வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுக்குறோம், வீட்டுக்காரிக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லைன்னு கேட்குறேன்.
ம், நாங்க கேட்டிருக்கோமா?
வேலைக்காரி அவ பார்க்குற வேலை சரியில்லைன்னா போடினா அடுத்த வீட்டுக்கு வேலைக்கு போயிடுவா.
ம்
நான் வருஷத்துக்கு ஆறு வேலைக்காரி மாத்தி மாத்தி வச்சுக்கிருவேன். நீ போ சொன்னா போவியா? இல்ல மாத்தி வச்சுக்கிற முடியுமா?
சார்
உன்னை எவன் எங்கே சேர்ப்பான்?
சார்
உங்க அப்பனே இங்கே அனுப்பிட்டான், நீ எங்க இரு?
சார்,
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். வேலைக்காரி நீ ஒன்னா,
வேலைக்காரி நாங்களும் ஒண்ணுன்னு சொல்லல,
அப்புறம் என்ன அவ சம்பளம் கேட்கற நீ கேட்கலன்னு என்ன அர்த்தம்?
அதை தாண்டி வேலை செய்யறமே கேக்குறமான்னு கேட்டேன்.
அதான் கேட்கறியேன்னு
ஒரு நீங்க கேக்குறங்க நியாயத்தை இந்த ஊர்ல நான் நீலாம்பூர்ல கேக்குறேன்.
கேளு.